10th standard maths மாதிரி காலாண்டு தேர்வு கணிதம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினா எண் 1. A equal to 1, 2, 3, 4, 5 B என்ற கணத்திற்கு 1024 உறவுகள் உள்ளது எனில் பியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. விடை 2. வினா எண் 2. A plus 2, 4 மற்றும் 5, 2A plus B ஆகிய வரிசை சோடிகள் சமம் எனில் A, B என்பது. விடை 3, -2. வினா எண் 3. F such that A tends to B ஆனது இருபுற சார்பு மற்றும் n of B equal to 7 எனில் n of A ஆனது. விடை 7. வினா எண் 4. யூக்ளிடின் வகுத்தல் துணைத்தேற்றத்தை பயன்படுத்தி எந்த மிகைமுழுவின் கணத்தையும் 9ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் மீதிகள். விடை 0, 1, 8. வினா எண் 5. F1 equal to 1, F2 equal to 3 மற்றும் Fn equal to Fn minus 1 plus Fn minus 2 என கொடுக்கப்பட்டால் F5 ஆனது. விடை 11. வினா எண் 6. 1 முதல் 10 வரை உள்ள அனைத்து எண்களாலும் வகுபடும் மிகச்சிறிய எண். விடை 2520. வினா எண் 7. A அடுக்கு 4 ப்ளஸ் 64 முழு வர்க்கமாக மாற்ற அதனுடன் பின் வருவனவற்றுடன் எதை கூட்ட வேண்டும்? விடை 16x². வினா எண் 8. x² minus 2x minus 24 மற்றும் x² minus kx minus b இன் மீ போ வா x minus 6 எனில் k இன் மதிப்பு. விடை 5. வினா எண் 9. 2x minus 1 whole square equal to 9 தீர்வு. விடை -1, 2. வினா எண் 10. ஒரு நேரிய சமன்பாட்டின் வரைபடம் ஒரு நேர்கோடு. வினா எண் 11. முக்கோணம் LMN கோணம் L equal to 60 degree, கோணம் M equal to 50 degree. மேலும் முக்கோணம் LMN வடிவொத்தது முக்கோணம் PQR எனில் கோணம் R இன் மதிப்பு. விடை 70. வினா எண் 12. 3x minus y equal to 4 மற்றும் x plus y equal to 8 ஆகிய நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளி.
விடை 3, 5. வினா எண் 13, 0, 0 மற்றும் -8, 8 என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டிற்கு செங்குத்தான கோட்டின் சாய்வு. விடை 1. வினா எண் 14, x equal to a tan theta மற்றும் y equal to b secant theta எனில். விடை y square by b square minus x square by a square equal to 1.